தொட்டபெட்டா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே பயங்கரமான பகுதியில் இருக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நாங்கள் கொடைக்குள்ளே இருக்கிறோம். பாருங்கள், இங்கெல்லாம் சுட சுட களை கல்லை வாங்கிக்கலாமா?
கொட்டைக்குள் கொட்டைக்குள் மலை. எல்லாம் வாங்கிக்கலாம். முதல்ல ஜாக்கெட்
இங்கே அருமையான ஜாக்கெட் விற்கிறாங்க. ஜாக்கெட் வாங்கி ஆகணுமா?
பார்க்கலாம்.
வாங்க வாங்க இல்லைண்ணா. அருமையான ஜாக்கெட்டு. அப்புறம் உள்ள ஃபாரஸ்ட்டுக்குள்ள உள்ளே போகிற வழி தான் தொட்டபெட்டா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். பார்த்துக்குங்க, பயங்கரமான காற்று இது. ஓகேவா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கடல கில்ல பொறி பொரியல் சுட சுட இருக்கும். சுட சுட சாப்பிட்டு ஆப்பா.